உங்கள் வீட்டில் கரப்பான்பூச்சியோட தொல்லை ஜாஸ்தி இருக்குதா? கெமிக்கல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியும் எந்த விதமான பலனுமே கொடுக்காம இருக்குதா? திரும்ப திரும்ப கரப்பான்பூச்சி உங்கள் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குதா? அதுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் தாங்க கொண்டு வந்திருக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டிக்கர் தாங்க. இது என்ன ஸ்டிக்கர் அப்படின்றத பார்க்கலாம். குட் பை அப்படின்ற பிராண்டில் இருக்கக்கூடிய ஃப்ளையிங் இன்செக்ட் ட்ராப் அப்படின்ற இந்த ஷீட்டு தாங்க. ஸோ இது வந்து ஈ வந்து பிடிக்கிறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணக்கூடியது. பட் இது வந்து ஈ மட்டும் இல்லாமல் கரப்பான்பூச்சி, எறும்பு, பல்லி இது எல்லாத்தையுமே வந்து பிடிக்கிறதுக்குமே இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரோல் டைப்பில் தான் வரும். ஸோ நம்ம வந்து ஹேங் பண்ணிக்கிற மாதிரி இந்த ரோப்புமே அதிலே கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ஷீட்டை நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து கரப்பான்பூச்சி வருதோ அந்த இடத்துலலாம் நம்ம இதை வந்து ஒட்டி விட்டுடலாங்க. இந்த ஸ்டிக்கரை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு லாங் வீடியோ போட்டிருக்கேங்க. அதோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேங்க.